சங்கீதம் தொண்ணூத்தி ஏழு பத்து வாசிங்க சீக்கிரம்.
யாவில் அன்பு கூறுகிறவர்களே, தீமையை வெறுத்து விடுங்கள்.
ஆ ஆமென்,
அவர் தம்முடைய பரிசுத்தவான்களின் ஆத்துமாக்களை காப்பாற்றி துன்மார்க்கன் கைக்கு அவர்களை தப்புவிக்கிறார்.
ஆமென். எப்படி துன்மார்க்கனுடைய கைக்கு நீ தப்புவிக்கப்படுவாய் என்று சொன்னால் தீமையை வெறுக்கணும். அல்லேலூயா. தேவனுடைய பிள்ளைகளுக்கு தேவன் கொடுக்கிற கட்டளை இது. தீமையை வெறுத்துரு. தீமை என்ன தீமை இருந்தாலும் சரி, அது உனக்கு சாதகமா இருக்கலாம், ஆனால் அது தேவ சமூகத்தில் தீமையா இருந்தால் அந்த தீமையை வெறுத்து தள்ளணும். முடியுமா? தீமையை வெறு. சரி, முக்கியமாய் எது தீமை? ஒன்று தீமோத்தேயுடைய புஸ்தகம் ஆறாவது அதிகாரம் அதனுடைய பத்தாவது வசனத்தை வாசிங்க.
பண ஆசை.
பண ஆசை எல்லா தீமைக்கும் வேறாயிருக்கிறது. சிலர் அதை இச்சித்து விசுவாசத்தை விட்டு வழுவி அநேக வேதனைகளாலே தங்களை உருவ குத்தி கொண்டிருக்கிறார்கள்.
முதல்ல நம்மளை திசை திரும்ப பண்ணுகிறதே பண ஆசை. நான் கேட்பேன் எல்லார்ட்டையும், பணம் என்றால் என்ன அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்பேன் எல்லார்ட்டையும். இந்த பணத்தை நீ எப்படி சம்பாதிப்பாய் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்பேன். ஆனா உண்மையா சொல்றேனே, நம்ம நாட்டை ஆள்றதுக்கு ஒரு ஐயா வந்தார். அதுக்கு முன்னாடி வரைக்கும் பணம் என்றால் பேப்பர்னு யாருக்குமே தெரியாது. யோசித்தாங்களா? யோசிக்கவே இல்லை. ஆனால் ஒரு ஐயா வந்து பிரதமராக உட்கார்ந்தார் பாருங்க. அவர் வந்த உடனே சொன்னார், ஏய், இந்தியாவிலேயே அதிகப்படியான நம்பிக்கையும் அதிகப்படியான மதிப்பையும் கொடுத்து கொண்டிருக்கிற அந்த ஆயிரம் ரூபா நோட்டை பாரு, அந்த ஐநூறு ரூபா நோட்டை பாரு, டேய் அதை பேப்பர் ஆக்கடா அப்படின்றார். ஐநூறு ரூபாய் ஆயிரம் ரூபாய் என்கின்ற மதிப்போடு இருந்த அந்த காகிதம் இன்றைக்கு சாதாரண காகிதம் ஆயிடுச்சு. ஏன்? அப்புறம் சொன்னாரு, ஆயிரம் ஐநூறுலாம் வேண்டாம், ரெண்டாயிரத்தை தரேன்டா அப்படின்னாரு. எல்லாரும் வாங்கி சேர்த்து சேர்த்து வச்சான். கடைசியில் அதையும் சொல்லிட்டாரு, டேய் அதுவும் செல்லா காசுடா அப்படின்ட்டு. இப்போ எவன் எவன் வச்சிருக்கிறானோ அதெல்லாம் செல்லா காசு ஆகி போச்சு. இதுக்காக என்ன பாடுபடுதுன்னு தெரியுமா? ஆமென். சரி, தங்கத்தை வாங்கி அடிக்கிட்டு இருக்கிற ஒரு நாள் தங்கம் எல்லாம் வேஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு அரசாங்கம் ஆணையிட்டா தங்கம் பணம் தருமா உனக்கு? இன்னைக்கு ஒரு பவுன் தங்கம் நாற்பத்தி ஐயா நாற்பத்தி மூணாயிரம் ரூபாய். சரியா? நாளைக்கு ஒரு பவுன் தங்கத்துக்கு விலை நூறு ரூபான்னு சொன்னா எவனாவது கழுத்துலையும் காத்துலையும் தங்கம் வச்சுட்டு இருப்பியா? அப்ப எதுக்கு ஆசைப்படுறோம்னு கேட்கிறேன். எல்லாமே அதிகாரிகளுடைய கையில, எவனோ ஒருத்தனுடைய கையில இருக்குதுங்க. அவன் தீர்மானிக்கிறது தான் நீ விரும்புறது. தயவு செய்து சொல்றேன், பண ஆசையை விட்டு விலகு. இந்த பணத்துல தான் உன்னை தேவ சமூகத்தை விட்டு தூரப்படுத்துவதற்கு சாத்தான் மும்முரமா இருக்கிறான்.
அல்லேலூயா. எரேமியாவுடைய புஸ்தகம் இரண்டாவது அதிகாரம் அதனுடைய பதிமூணாவது வசனத்தை வாசிங்க.
ஜனங்கள் இரண்டு தீமைகளை செய்தார்கள்.
நல்லா கேளுங்க, இங்கதான் ஒரு காரியத்தை சொல்றார் பாருங்க. என் ஜனங்கள் இரண்டு தீமைகளை செய்தார்கள்.
ஜீவ தண்ணீர் ஊற்றாகிய என்னை விட்டு விட்டார்கள்.
யாரு? தேவனை, ஜீவ தண்ணீர் ஊற்றாகிய தேவனை விட்டு விட்டார்கள்.
தண்ணீர் நிற்காத தொட்டிகளாகிய
தண்ணீர் நிற்காத தொட்டிகளாகிய வெடிப்புள்ள தொட்டிகளை தங்களுக்கு உண்டாக்கி கொண்டார்கள்.
வெடி.
அல்லேலூயா. இங்கதான் சிக்கல். என்ன? தேவனை விடுவது. ஜீவன் கிடைக்காது, ஜீவன் இல்ல. இன்னைக்கு யார்கிட்ட ஜீவன் இருக்கு? உரிச்சு பார்ப்போமா உங்களை? வெங்காயத்தை உரிச்சு பார்த்தா என்ன இருக்குமோ அதான் இருக்கும். ஜீவன் இல்ல. யாஷுவா சொன்னார், நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறேன். ஆனா சொல்றோம்னா, நான் யாஷுவாவை தேடி போறேன். யாஷுவா ஜீவன் உன்னிட்ட இருக்கா? தைரியமா சொல்லு பாப்பா, என்னட்ட இருக்குன்னு நான் உன்னை உரிச்சு பார்க்கிறேன். ஆமென். இல்ல, நீ தேவனை விட்டுட்டு தேவன் எனப்படுவது எதுவோ, ஆராதிக்கப்படுவது எதுவோ, அவை எல்லாவற்றிற்கும் மேலாக தன்னை உயர்த்துகிற சாத்தான் இடத்தில் போய் நிற்கிற. அல்லேலூயா. நல்லா கேளுங்க. தேவன் எனப்படுவது எதுவோ, ஆராதிக்கப்படுவது எதுவோ, அவை எல்லாவற்றிற்கும் மேலாக தன்னை உயர்த்துகிற இப்பிரபஞ்சத்தின் பிசாசானவன் ஒருவன் இருக்கிறான். அவன் உன்னை வஞ்சித்து தேவனை ஆராதிப்பது போல அவனை ஆராதிக்க வைக்கிறான். அல்லேலூயா. இன்னைக்கு அங்கதான் நிக்கிறோம் நம்ம. இன்னும் தேவ சமூகத்துல வரல. காரணம், தேவனை மறந்துட்டோம். அல்லேலூயா. நமக்கு உடனுக்கு உடன் எல்லாம் வேணும். அல்லேலூயா. டீ குடிக்கிறது காசு வேணும்ல. ஆண்டவரே ஒரு டீ குடிக்கணும், பதினஞ்சு ரூபா தாரும். அவர் உடனே வானத்தை திறந்து கொண்டு வந்து தந்துடணும். அப்பா அவர் கடவுள் இல்லையா? அவர் கடவுள் இல்லை. அல்லேலூயா. நீ கேட்கறது தேவ சித்தமா? நீ கேட்கறது தேவ சித்தமா? அல்லேலூயா. இன்னைக்கு தீபாவளி அப்படித்தானே? ஆமா ஆமா, இன்னைக்கு தீபாவளி. எல்லாரும் பட்டாசு வாங்கி கையில கொடுப்பாங்க. நீ ஒரு அணுகுண்டை வாங்கி உன் பிள்ளை கையில கொடு பார்ப்போம். கொடுப்பியா? உன் பிள்ளை கேட்குது, அப்பா அம்மா செல்லம்மா இல்லை செல்லப்பா இல்லை, எனக்கு ஒரு அணுகுண்டு வாங்கி தருவியா அல்லது ஒரு பெட்ரோல் குண்டு வாங்கி தருவியா அப்படின்னு கேட்குது. கொடுத்துருவியா? பாருங்க, இல்லையா? அல்லேலூயா. கொடுக்க மாட்டீங்க. ஏன்? டேய் அது ஆபத்துரா, அது உன்னை கொன்னுடும்டா, நீ கொளுத்துறா நீயே செத்துருவேடா, அப்புறம் நானும் சாவுவேன், எதுக்குடா உனக்கு, வேண்டாம் வேண்டாம். தேவன் இங்கே தானே பார்க்குறாரு. நீ கேட்கறது எல்லாம் உனக்கு கொடுக்கறதுக்கு தேவன் இல்லை. உனக்கு எது நல்லதுன்னு அவருக்கு தெரியும், எது தேவைன்னு அவருக்கு தெரியும். ஆனா நீ அவருடைய பிள்ளையாயிருந்து கேட்டால் அவருக்கு உண்மையான பிள்ளையாக இருந்து கேட்டால் அவர் உனக்கு கொடுக்கிற தேவன். அல்லேலூயா. ரோமருடைய புஸ்தகம் பதினாலாவது அதிகாரம் இருபதாவது வசனத்தை வாசிங்க.
போஜனத்தின் நிமித்தம் தேவனுடைய கிரியை அழித்து போடாதே.
ஆ ஆமென்,
எந்த பதார்த்தமும் சுத்தமுள்ளதுதான், ஆனாலும் இடறல் உண்டாக புசிக்கிறவனுக்கு அது தீமையாயிருக்கும்.
ஆமென். ஹலோ, புதுசா ஒண்ணு சொல்றாரு தெரியுமா? என்ன சொல்றாரு? ஒருவனுக்கு இடறல் உண்டாக்க நீ புசித்தால் அது பாவம். Praise yeshua. அல்லேலூயா. பக்கத்துல வச்சு பிரியாணி சாப்பிடுற ஒரு ஏழை சகோதரன் பார்த்துட்டு நிற்கிறான், நீ கொடுக்கவே மாட்டேங்கிற. வேதம் சொல்லுகிறது அது உனக்கு பாவம். ஒருவனுக்கு இடறல் உண்டாக்குகிற நீ அதை கொண்டு போய் பத்திரமா உட்கார்ந்து ரகசியமாக சாப்பிடு, செய்ய மாட்டியே. உன்னை யார் பப்ளிக்கில் சாப்பிட சொன்னா? அல்லேலூயா. வேதம் வேற ஏதோ ஒன்று சொல்ல நாம் எதையோ ஒன்றை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அல்லேலூயா. தேவ சமூகத்தில் தேவனுடைய சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவனுடைய ஜனமே, இடறல் உண்டாக்குகிறவைகளை உன்னை விட்டு நீ களைந்தால் மட்டுமே தேவனுடைய சத்தத்திற்கு நீ கீழ்ப்படிந்து தேவனுடைய பிள்ளையாக நீ வாழ முடியும். ஒன்றாவது கீழ்ப்படி, சத்தத்திற்கு கீழ்ப்படி, கட்டளைக்கு கீழ்ப்படி, விசுவாசத்தை கைக்கொள், விசுவாசத்துக்கு கீழ்ப்படி. அல்லேலூயா. இன்னைக்கு எதுவும் இல்லை, உன் விருப்பத்தின்படி வாழ்ந்துக்கிட்டு நானும் தேவனுடைய பிள்ளைன்ற தயவு செய்து தேவன் உன்னிடத்தில் எச்சரிப்பின் சத்தத்தை கொடுக்கிறார். உன்னை ஆசீர்வதிக்க தேவன் விரும்புகிறார். அபிரகாமை போல நீ உன்னை ஏமாற்றி கொண்டிருந்தால், பாவத்தினுடைய ஊடாய் கடந்து போனால், அபிரகாமுக்கு காலதாமதமானது போல உனக்கும் காலதாமதமாகும். நீ ஒருவேளை அபிரகாம் மனம் திரும்பினது போல நீ மனம் திரும்பினால் இன்றே உன்னை ஆசீர்வதிக்க அவர் வல்லமையுள்ள தேவனாயிருக்கிறார். நம்ம எல்லாரும் ஒப்புக் கொடுப்போமா? எல்லாரும் தேவ சமூகத்தில் நம்மை தாழ்த்துவோமா? இந்த தேவன் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் நம்முடைய தேவன் மரண பரியந்தம் நம்மை நடத்த அவர் வல்லமையுள்ள தேவன் என்று சொல்லி எல்லாரும் விசுவாசிப்போமா? எல்லாரும் ஒப்புக் கொடுப்போம்.